எனக்கு பிரியமான அண்ணன் அக்கா தங்கைகளே, வெளிப்படுத்தல் 3:8 பார்க்குறோம், திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்னு பைபிளை பாருங்க. ஏசு சொல்றாரு, இந்த உலகத்தில் நம்ம வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகளை தடைகள் தாண்டி வரோம். அப்போ சில வழிகள் அடைக்கப்பட்டது மாதிரி இருக்கும். ஆனால் இயேசுவோட நம்ம உண்மையாக வாழ்ந்தோம்னா இயேசு அந்த கதவை பூட்ட மாட்டார். அவர் நினைச்சாதான் நம்ம வாழ்க்கையில் ஒரு கதவை பூட்ட முடியும், திறக்க முடியும். எல்லா அதிகாரமும் ஒரு கருத்தில் இருக்குது. அது கவலைப்படாதீங்க. பூமியில் வாழ்கிற நாட்களில் உண்மையாக இயேசுக்கு பிரியமாக வாழுங்க. மற்றவங்க ஒருவேளை அந்த கதவை பூட்ட நினைச்சா இயேசு அனுமதிச்சாருன்னா மட்டும்தான் பூட்ட முடியும். நன்மையாக மாறும். ஏன்னா பின் நாட்களில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. ஒருவரும் பூட்ட முடியாதபடி பூட்டுகிறவர் திறக்கிறவர் இயேசு நம்பி வாழுங்க. அவர் இந்த பூமியில் ஆசீர்வதிப்பார், முடிவில் பரலோகத்தில் ஆசீர்வதிப்பார். Glory to Jesus.
இருள் விலகுது, இருள் விலகுது இயேசுவின் நாமத்தினால். ஒளி பிறந்தது.